செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் முன்னிட்டு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் மாங்காடு நகரம் பத்ரிமேடு பகுதியில் தொகுதி செயலாளர் பத்ரி க கென்னடி தலைமையில் சிறப்பாக பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புரட்சியாளர் சிலைக்கு மாலை அணிவித்து கட்சி கொடியேற்றி மாநில துணை செயலாளர்கள் மு செந்தில், பி கே தமிழ் செல்வகுமார், நிகழ்ச்சியை நகர செயலாளர் என் சி ஜெயபால், மானா ரவீந்திரன் ஒருங்கிணைப்பு செய்தனர். தா பாலகிருஷ்ணன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் ஜாகிர் உசேன் அனைவரையும் வரவேற்று பேசினார். மகளிரணி நகர செயலாளர் சா வேளாங்கண்ணி சந்திரா மற்றும் அனிதா ரேவதி, நெல்லி பிரபா, வாட்டர் சர்க்குணம் முன்னிலை வகித்தனர். வார்டு இளைஞரணி செயலாளர் ஜானகிராமன் இறுதியாக அனைவருக்கும் நன்றி கூறினார். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குறித்து நிர்வாகிகள் பேசினார்கள். பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு கை கடிகாரம் கொடுத்தும், பெரியவர்களுக்கு அரிசி மற்றும் புடவை வழங்கியும், சுவையான பிரியாணி மற்றும் வெஜிடேபிள் பிரியாணி ஊர் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. உங்கள் ஐஎம்டிவி நிகழ்ச்சிகளையும் செய்திகளையும் உடனடியாக காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, பூவை மூர்த்தியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அயோத்திதாசர் பண்டிதருக்கு
பண்டிதருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இரட்டை மாலை சீனிவாசருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள். வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம்.